நீச்சல் கற்றுக்கினது எப்படின்னா, எனக்கும் எல்லாரும் மாதிரி சின்ன வயசில் பயம்தான். அப்பா கூட சின்ன வயசில் மீன் பிடிக்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா, அது ஆற்றுல தண்ணி எல்லாம் போயிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் கொட்டை கொட்டையாக நிற்கும். பார்த்தீங்கன்னா கொட்டை கொட்டையாக நிற்கிற இடத்துல மீன் பிடிக்கிறதுக்காக நான் இறங்குனது. அந்த இடத்துல தான் அப்போ தான் அப்பா முதல் முதல்ல நீச்சல் கற்றுக் கொடுக்குறாரு. அது எப்படின்னா வச்சுக்கலாம், அடிக்கிற மாடு பணியாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீச்சல் பார்த்தீங்கன்னா இருந்தால் எப்பயுமே கற்றுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணாருன்னா தள்ளி விட்டார். தள்ளி விட்டதுக்கப்புறம் தக்கா புக்கான்னு மீன்ஸ் வந்து நிறைய நாள் கற்றுக்கனோட அந்த ஆபத்தில் கற்றுக்கணும் தான் பார்த்தீங்கன்னா நீச்சல் வந்து ரொம்ப சீக்கிரமாக கற்றுக்குவானுங்க. அந்த மாதிரி தான் நானும் அந்த மாதிரி தள்ளி விட்டு தான் நானும் கற்றுக்கினேன். எங்கள் அப்பாவை சொல்லணுன்னா ரொம்ப கிரேட்டு. மறக்காமல் நீச்சல் தெரியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.